விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
நாடாளுமன்ற வளாகத்தில் rahulgandhi மத்திய அமைச்சர் ரவ்னீத் பிட்டு இடையே வார்த்தை மோதல் ஏற்பட்டிருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாடாளுமன்ற வளாகத்தில் rahulgandhi மற்றும் மத்திய ரயில்வே துறை இணையமைச்சர் ரவ்னீத் பிட்டுக்கு இடையே வார்த்தை மோதல் ஏற்பட்டிருக்கின்றது. மத்திய அமைச்சர் ரவ்னீத் பிட்டுவை துரோகி என rahulgandhi கூறிய நிலையில் இருவருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டிருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். rahulgandhiக்கு கைகுலுக்க மறுத்து தேசத்தின் எதிரி என பதிலடி கொடுத்திருக்கின்றார் மத்திய அமைச்சர் ரவ்னீத் பிட்டு. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நாடாளுமன்ற வளாகத்தில் rahulgandhi மத்திய அமைச்சர் ரவ்னீத் பிட்டுவிற்கு இடையே வார்த்தை மோதல் ஏற்பட்டிருக்கின்றது. கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் கவியரசன். கவியரசன், ஏற்கனவே நாடாளுமன்ற வளாகத்தில் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட எம்பிக்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த வேளையில் மத்திய அமைச்சருக்கும் rahulgandhiக்கும் இடையே வார்த்தை மோதல் ஏற்பட்டிருக்கிறது. முழுமையான தகவல்கள் என்னவாக இருக்கின்றன?
சீதா, நீங்கள் குறிப்பிட்டது போல எட்டு எம்பிக்கள் வந்து மேல நடவடிக்கை நேற்று எடுக்கப்பட்டிருந்தது. இந்த கூட்டத்தொடர் முழுவதும் அவர்களை சஸ்பெண்ட் செய்து சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் உத்தரவிட்டிருந்தார். அதற்கு எதிர்கட்சிகள் வந்து எதிர்ப்பு தெரிவித்து வர்றாங்க. அதன் ஒரு பகுதியாக நாடாளுமன்ற வளாகத்துல எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட எம்பிக்கள் தர்ணா போராட்டம் நடத்தினாங்க. அதுல மக்களவை எதிர்கட்சி தலைவரான ராகுல் காந்தியும் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தார். அப்ப அந்த வழியாக அவைக்குள்ள போறதுக்காக மத்திய அமைச்சர் ரவ்னீத் பிட்டு வந்து வர்றாரு. அப்படி வரும்போது ராகுல் காந்திக்கும் அவருக்கும் இடையில வார்த்தை பிரயோகங்கள் உருவாக்கி, அதாவது பரி வார்த்தை பரிமாற்றங்கள் நடைபெற்று அது கிட்டத்தட்ட ஒரு வாக்குவாதம் போல மாறிடுச்சு. அந்த காட்சிகளை வந்து நம்ம பார்க்கிறோம். அதாவது துரோகி அப்படின்னு சொல்லி rahulgandhi வந்து கை குலுக்க கையை நீட்டி நிலைமையில பதிலுக்கு அமைச்சர் வந்து ராகுலை பார்த்து நீங்கள் நாட்டின் எதிரி என்று கூறி கடந்து போனார். அதாவது அந்த காட்சிகளை நம்மளால பார்க்க முடிந்தது. இந்த பொதுவாக ஒவ்வொரு கூட்டத்தொடர் நடக்கிறதுக்கு முன்னாடியும் வந்து எல்லா கட்சிகளையும் கூப்பிட்டு மத்திய அரசாங்கம் பேசுவாங்க. ஆக்கப்பூர்வமான அவை நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆனா அதை தாண்டி ஒவ்வொரு முறையும் அவை நடக்கும் போது அமளியில ஈடுபட்டு அவை நடவடிக்கைகளை பாதிக்கிற விஷயங்களை தான் வந்து காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் செய்யறாங்க அப்படிங்கிறது மத்திய அரசோட குற்றச்சாட்டு. நம்மளும் பார்க்கலாம், ஒவ்வொரு முறையும் அவை கூடினோடனே அமளி நடக்கிறதும், அதன் பிறகு சிறிது நேரம் ஒத்திவைக்கப்படுறது, மறுபடியும் கூடும்போது அமளி நடக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுனால மக்கள் பிரச்சனைகளை பேச முடியல, திட்டங்களை பற்றி விரிவாக விவாதிக்க முடியல அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள்லாம் தொடர்ந்து வைக்கப்படுகிறது. இன்றைக்கு கூட வந்து அமெரிக்கா இந்தியா வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் வந்து நாடாளுமன்றத்துல விளக்கம் கொடுக்கும் போது அப்ப கூட எதிர்கட்சி உறுப்பினர்கள் அமளியில ஈடுபடக்கூடிய காட்சிகளை நம்மால பார்க்க முடிகிறது. சீதா,